வர்றது வராருனா ஒரு கூட வந்திருக்கவங்கள சேஃப்டியா அனுப்புறணும்ல இப்போ எத்தனை பேர் மூச்சு விட முடியாம அங்க உள்ள தள்ளி எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க இப்ப அதெல்லாம் ஏதாச்சும் வந்து அவர் பாக்குறாரு அவர் பேசாட்டு வந்துட்டு பேசிட்டு போயிடுறாரு இப்போ எத்தனை பேர் ஆம்புலேஷன் நம்புற அம்மாலாம் பாவு எல்லாம் மூச்சு விட திணறி எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தாங்க தெரியுமா எல்லாரும் நல்லா இருக்காங்க கஷ்டப்படுறவங்களையும் பாக்கணும்ல அவ்வளவுதான் எனக்கு இவ்வளவுதான் கூட்டத்துல புடிச்சு எல்லாம் தள்ளிடுறாங்கண்ணா அவங்க எந்த இதுமே ஒரு ஸ்டார்லின் கட்சி கூட வந்தாங்க அவங்க இதெல்லாம் எவ்வளவு இது ப்ரொடெக்டிவ்ஷன் எவ்வளவு கொடுத்தாங்க இவங்க எதுவுமே கொடுக்காம எல்லாரும் பிடிச்சி தள்ளிடுறாங்கண்ணா அவங்க இஷ்டத்துக்கு தள்ளுறாங்க அவர் வர்றது ரைட்டா வரவங்களுக்கு வந்துட்டு போறவங்களுக்காச்சும் சேஃப்டி கொடுக்கல ஒவ்வொரு ஊர்ல இருந்து வராங்களா அவங்களுக்காச்சும் சேஃப்டி கொடுத்து அனுப்பணும்ல இப்ப கூட்டத்துலனாலும் ஒரு கயிறு கட்டி இந்த மாதிரி ஒரு இது கயிறு கட்டி இந்த மாதிரி இது பண்ணி விட்டாங்கன்னா பரவாயில்ல அவங்க எதுவுமே பண்ணாதனால எல்லாரும் பிடிச்சி தள்ளி என் தம்பி எங்கள் அம்மா எங்கள் அண்ணன் யாராலையும் மூச்ச விட முடில எங்க மேல உயிர் பொழைச்சி வந்தாங்க இந்த தான் அண்ணா தான் அவங்கள காப்பாற்றியே விட்டாங்க